ரேணுகா, அழுவதால் லாபம் ஒன்று கிடையாது.
சுவாமி
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்?
ஐயா சலர். ஆமாங்க
நாம் யாருக்கு யாருக்கு கெட்டோம்?
ஐயா.
அப்படி இருக்க நம் நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீரும் சிறப்போடு தானே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஆமாங்க ஐயா.
அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யாத தானமே கிடையாது.
ம் சலர் சலர் சும்மாருப்பா.
என்னென்ன தானம் இருக்கின்றதோ அத்தனை தானத்தையும் செய்து விட்டோம்.
ம் ம் என்ன ஐயா?
ஆனால் எஞ்சிருப்பது ஒரு தானம் தான்,
ஆமாங்க, தானத்திலே சிறந்த தானங்க அது அன்னதானம்.
அன்னதானம். அது மட்டும்தான் செய்யவில்லை.
அன்னதானம் செய்தா வர்றவங்க வயிறு நிறைஞ்சா அம்மாவோட வயிறு நிறைங்க.
அதனால்
ஐயா ம்
இதை பார்த்தாயா, நம் கோட்டையிலே அன்னக்குடியை ஏற்றி யார் யார் வருகின்றார்களோ அனைவருக்கும் இல்லை என்று சொல்லாமல் அவர்கள் போதும் போதும் என்று சொல்ற அளவுக்கு வயிறார சாப்பாடு போடணும்.
ஏத்துருங்க. ம் ம் அன்னதானம் வழங்குறங்க. ம் ம் அண்ணன் கூட ஏத்துருங்க.
அன்னக்குடி ஏற்று வரவர்களுக்கு அனைவருக்கும் சாப்பாடு சீக்கிரம்.
ஆகட்டும், சாப்பாடு ஏற்பாடு பண்றோம்.
கீதா வினோத சுகா சுக கீதா வினோத சுகா கீதா வினோத சுகா. ஓம் நமச்சிவாய. ஆதரமாதாய் அனுதின துதித்தேன்,
அனுதினம் தூரித்தே
ஆதரமாதாய் அனுதின துதித்தேன் வேதக மாதுரையே கீதா வினோத சுகா. சமல ரூபனே சகசிர ராமனே,
அமத ரூபனே ஜெகதிகராமணி.
சமல ரூபனே சகசிர ராமனே, பூமகள் போற்றும் புண்ணிய சீலனே கீதா வினோத சுகா. ஓம் நமச்சிவாய். நான்மறை பொருளே, நற்றவ மணியே, கற்றவர் உள்ளத்தில் ஆடும் கற்பக கனியே, இறைவா எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். யாமோ கிருபாகர முனிவர் என்று கூறுவார்கள். 6 மாதத்துக்கு ஒரு நாள் தான் உணவருந்துவேன். 6 மாதம் வரை தவம் செய்வேன். அந்த நாள் என்னால் நெருங்கிவிட்டது. எமக்கோ பசி அதிகரிக்கிறது. எங்கு சென்றால் உணவு கிடைக்கும் என்று ஞானத்தில் பார்த்தேன். விதர்ப்ப நாட்டை ஆண்டு வரும் ரைவத மன்னர் அன்ன சத்திரத்தை கட்டி அன்னதானம் வழங்கி கொண்டிருக்கிறார். அங்கே சென்றால் பசிக்கு உணவருந்தலாம். வருகின்றேன். ஓம் நமச்சிவாய்.
அரண்டான் ஆள் யார் நீ?
ஏழண்டா அடே
நெத்தியில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, கற்றிவு காவி சட்டை. சுருக்கமா சொல்ல போனா இவரு கல்யாணம் ஆகாது பொட்டை.
சிவா சிவா சிவா. அட ஞான சூன்யம்.
சிவ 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 கூறாதான் போகும். சிவா சிவா சிவா.
அட தஸ்த, அட அவிஷ்ட.
இல்ல நான் படிச்சது பிளஸ் டூ.
டாய் மூதாவி, என்னை பார்த்தவனுக்கு எப்படி தெரியுது?
ஆள் யாரு காணும்?
தெரியல.
ஆள் தெரியலையே.
முற்றும் துறந்த ஞானி, முற்றும் துறந்த ஞானி.
வாவ், இவர் ஞானி, நான் ரெண்டாங்களா ஆணி, உள்ளகரான் ஒரு கந்த கோணி.
அடே ஜபித்திருவன் தாய் வழி மவனே
நீங்க நல்லா சப்பி போடுங்க.
சிவா.
நான் மாவ நீங்க நல்லா சப்பி போட்டீங்கன்னா அந்த கொட்டையை நான் சாக்கடை ஓரமா நட்டுடுறேன்.
டே மூதாவி, டேய்
சைல சைல டே ஏழுமலை அண்ணாமலை உண்ணாமலை கம்னுறா. சோடா ஓப்
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை அறவே மறந்தவன்.
கே பாய்.
பாயா
வாங்க பாய். இப்ப கடை எங்க வச்சிருக்கீங்க? சேத்பட்டில் வச்சுக்கிறீங்களா? மல்டி கூட்டு வச்சிருக்கீங்களா?
சிவா சிவா. அடே
ஆ கே பாய் கனா கை அச்சா போல் கே. ஹா கே பாய்.
டேய் டேய் அறிவோட்ட நாய, நானா பாய?
கறி கடை வச்சு பாய் தானே?
டேய் ஞானிடா.
நீ ஞானி தெரியலையே உன்னையும். இது எந்த நாடு தெரியுமா?
தெரியாது.
இதான் ரைவத ஒரு நாடு. இந்த ரைவத நாட்டுல எங்க நாட்டு மன்னர் பத்தியா? ஏன்னா அவருக்கு குழந்தை கிடையாது. அதாவது அன்னக்கொடி நாட்டில் இருக்கிற அன்னக்கொடி ஏழை எளியர் ஒன்று பேதபாதம் கிடையாது. யாரு ஒன்னா வந்து அண்ணன் சாப்பிடலாம்.
தஷ்ட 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 மூதேவி மூதேவி மூதேவி. மன்னர் பேரைய சொல்றியா? அறிவட்ட நாயே, பேசாத.
என்ன பண்றது?
அடே எமக்கு பசி, மன்னரை சந்திக்கணும்.
அங்க பாரு அன்னக்கொடி நாட்டில் இருக்கிறோம். யார் ஒன்னாலும் வந்தாலும் அன்னக்கொடி.
புறப்படு புறப்படு.
எவ்வளவு ஒண்ணு அட்டி பூத்து.
வா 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 வா.
பாரு மன்னா, மன்னா அடாடா. மன்னர் என்றால் நீங்க தான் மன்னர். எவ்வளவு சொத்து சொகறது என்ன புண்ணியம் அண்ணா.
சம்பா மகாதேவா.
ஆ
அடே
வந்துட்டாரா? வா ஓய்
வா.
ஓயா
சரியான ஞான சுண்ணியண்டா நீங்களா.
வா ஓஹோய் ஓஹோய்.
எங்கடா ரைவத மன்னர்?
தோ தோ இருக்க தெரியல, கண் தெரியல.
ஓயா சும்மா காய்ச்சி மாலியே.
ஓஹே ஓஹோய்
அவர் யாரு? முற்றும் திறந்த மக ஒரு மகமுனிவர், ஒரு மக யோகி வந்திருக்கிறாரு.
ஆ
ஓயா ராஸ்கல். வா மாமா.
வாமா.
மாமா.
ஏய் இவர் யோகி பட்டவர் இவரு.
டே
எனக்கு புத்திமே சொல்றாரு.
ஐ சை
ஐ சோயா எடுத்து போடுறா, எடுத்து போடுறா, ஆசனம்
ஏய் எடுத்து போடுறா, எடுத்து போடுறா.
வாங்க உட்காருங்க.
உட்கார
யார் யாருக்கும் ஒரு மங்
மரியாதை மரியாதை.
மரியா உட்காரு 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 உட்காரு.
நீ எட்டிக்கோ.
நான்
அவர் எட்டிக்கா நான் புங்கங்க.
அடே சும்மா இருடா.
லக் லக். ஏய்யா எட்டு போறதுல என்ன அவசரம் உனக்கு? நாங்க மாட்டு லாடம் கட்டுறவனா? நாங்க நான் மாட்டு லாடம் கட்டுறவனான்னு கேட்கறேன்.
சுத்தமா உட்காராரு.
எட்டு போறதுல என்ன அவசரம் உனக்கு? டேய் உனக்கு நான் கண்ணு மண்டையில இருக்குதா, உன் தொண்டையில இருக்குதா?
நான் சுத்தமா
யார் யாருக்கு என்ன மாதிரியே செய்யணும் கொஞ்சம் விவசாயம் இல்லை உனக்கு.
தோடிக்கிறதுக்குள்ள உட்கார்றாரு. அந்த ஆளு
எந்த ஆளு?
ஒரு மகமுனி வந்துக்கிறாரு.
ஏண்டா அந்த ஆளு எந்த ஆளு?
ராஜன் என்னங்க என்னால?
சின்ன சிறியவர்கள்.
இலையை போட்டு சோத்தை இசுக்கிறியாடா? இலையை போட்டு சோத்தை இசுக்கிறியாடா?
டேய் டேய் யாரவன்?
இலை போட்டு போட்டு சோத்து
டேய் மூதேவி, டேய் கீழே விடு.
உட்காரு, டைம் அது உட்காருங்க, உட்காரு, டைம் அது உட்காருங்க.
இதுல
டேய் டேய் உட்கார்.
அடிவாளி இவரு.
அங்க பாடுறா,
என்ன எல்லாம் தெரியும், யார் யாருக்கு என்ன மரியாதைன்னு தெரியும் எனக்கு.
எப்படா இது எப்படி உட்காருது?
அவனை மாதிரியா நானு?
டேய் டேய் நல்லா பாருடா, எப்படி போட்டுருக்க
உட்கார், டைம் அது உட்காருங்க, டைம்.
அங்க பாடுறா மூதேவி.
பாருடா.
ஏன் இதுல உட்காரு, ஏன் இதுல உட்கார்? ஆம்பா, எவனா தட்டி கட்டுக்கிறான்.
டேய் தட்டி இல்லடா மட்டி திருப்பி போடு.
ஆ திரி போடவா? அப்படியே பிடிச்சி செஞ்சு பஸ் ஸ்டாண்டு போயிடு. வேர்க்கடலை சுண்டால் சுண்டால் சுண்டால், வேர்க்கடலை சுண்டால் சுண்டால், வேர்க்கடலை சுண்டால் சுண்டால், மொர மொரனு பொற பொறனு சுண்டால் சுண்டால்.
டேய் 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 இரு இரு இரு
உங்ககிட்ட நாடகம் நடத்த சுண்டிலே விற்கலாம் பொழுது.
இல்ல சுண்டல உனக்கு மொற மொறன்னு பொற பொறன்னு இருக்கா?
ஆமா, காலையில அவிச்சு விற்கும் போது சூடா சாப்பிட்டு பல்லுக்கு எதவா இருக்கும்.
எப்படி?
அது விற்காத வெயில காஞ்சிங்க தான் பொற பொறதான் இருக்கும்.
பொற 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 பொறன்னு இருக்கா?
ஐயோ
பொற பொற.
ஆ சனி சனி
ஆஹா ஏய் சுவாமி சாபம் கொடுத்துருவாரு.
டேய் எட்டிக்கோ, ஜபித்திருவன் தாய் வழி மவன.
என்ன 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 பண்ணுவ? என்ன சாபம் கொடுத்துருவியா?
ஆமாண்டா, ஆமா ஆமாண்டா.
சாபமா சாபமா? லெமன் சாதமா தயிர் சாதமா?
சாதமா?
நீ நன்றா சமைத்தால் சாப்பிடுவேன், கல்லு மறந்தால் தலைமேல் போட்டு உடைப்பேன்.
டேய் டேய்
ஏய் டேய்
டேய், அவர் சமையல்காரன்டா அவரு.
சிவா சிவா சிவா.
சமையல்கார அவரு.
சிவ சிவ நல்லா கூறா தான் போகும்.
ராஜன்
அவர்கள் ஒரு விகடகவி, அவர்களால் பேசுவார்கள்.
அப்படித்தானே உட்கார கோபப்படாது.
நாங்க விளையாட்டுக்கார பிள்ளைங்க.
டேய்
அவர் விளையாட்டுக்காரனா செம்பிளாட்டுக்காரன்.
சுவாமி, மகத்தில் சிறந்த மக முனிக்குள் சிறந்த தேவா மாமுனியோரே வருவீ.
ஏய் கைத்துல பத்தியா? கைத்துல பாருங்க எல்லாம் கடுக்கா கடுக்கா கோட்டைங்க, கடுக்கா கடுக்கா கோட்டைங்க கைத்துல. ஜலிப்புல மூக்கு பிடிச்சிங்குது, ஜலிப்புல மூக்கு பிடிச்சிங்குது.
சிவா
ஜகத்தினில் உங்களை போல் முனிவரும் உண்டோ ஐயா?
யாரு நர்ஸா?
ஜகத்தினில் உங்களை போல் எவரும் உண்டோ ஐயா?
ஏய்
டேய்
உனி கட்சிங்குது, உனி உனி கட்சிங்குது.
ஆறுதல் கொண்டே மகத்தில் சிறந்த மக முனிக்குள் சிறந்த தேவா மாமுனியோரே
ஆஹா பணிவு பணிவு. ஆஹா
இதெல்லாம் ஒரு பணிவு, இதெல்லாம் ஒரு பயபக்தி.
பணிவு.
டேய்,
ஸ்டாப்.
உங்கள் இருவரை வாழ்த்துங்கள் சுவாமி.
நீருடைய காலம் வாழ்க வாழ்க வளமுடன்.
சலன் சலன்.
எழுந்துரு ராஜன், எமக்கோ பசி அதிகரிக்கிறது, சீக்கிரம் உணவு கொண்டு வா,
ம் வாமா வாமா வாமா.
சீக்கிரம் கொண்டு வா, கொண்டு வா.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா. அமனே ஜலம் எங்கே?
அமர்கள் அமர்கள்.
ஏய் எடுத்துட்டு வாங்கலாம்டா.
அரசாங்கத்துல வேலை செய்யற எனக்கு சாப்பாடு இல்லையா? ஏதோ ஒரு சாமியார் வந்தா சாப்பாடு.
சுறுசுறுப்பே இல்லை.
அப்படி இப்படி கொஞ்சம் சாமி உட்காரு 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 உட்காரு. இலை எப்படி போட்டு பாரு, இப்படி போட்டு உட்காரது இல்ல, இலை போட கூட தெரியல.
எறும்பு இருக்கு நாங்க.
சாமி நீ உட்காருங்க, அது குழந்தை தெரியாது, குழந்தை தெரியாது. எது வந்தாலும் நீ கூச்சப்படாத கேளு, நான் வைக்கிறேன்.
அமரி போடா, அமரி போடா, அமரி போடா. டேய் டேய், ஐயோ ஐயோ
எது வந்தாலும்
டேய் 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 டேய்
ஐயோ,
கூச்சப்படாத கேளு.
டேய், என்ன இது?
ஆளா பாடுறாங்களா பிரிட்ஜி ஆட்டம். டேய்,
கூச்சப்படுறாரு.
ஏய் மூதேவிகளா மூதேவிகளா,
அவர் யார்? ஒரு மகான்.
நான் கக்கூசன்,
இவாளெல்லாம் எப்படி வச்சுட்டு வேலை வாங்குறீங்களோ?
வேற ஆள் கிடைக்கல சாமி, தேடுறாங்க கிடைக்க மாட்டேன்.
அம்மனே சீக்கிரம் கொட்டு கொட்டு கொட்டு, நேரம் ஆகுது.
சுவாமி கொட்டு கொட்டு
சாப்பிட்ற வேச்சார் எனக்கு சாப்பாடு இல்லை, ஏழா வந்துட்டாரு முடிவு அவரு சாப்பாடு.
அப்படியே கொட்டு.
கொஞ்சம் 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 ஏம்மா, கொஞ்சம் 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 ஏம்மா, ஐயோ அடா பாவி டேய், நான் பிள்ளையா இருப்பேன் வச்சிருந்தா நான் ரெண்டாவது சனை இருப்பேன்னா.
நோ பானி எடுத்து சுத்தி சுத்தி.
டேய் கொஞ்சமா வையேன்டா, நான் சாப்பிட மாட்டேன். அப்புறமேல இதோ இதோ இருக்குது இருக்குது
ஏன்டா டே தூப ஆராதனைங்கடா, ஒண்ணு ஒண்ணு கடா போவீங்க.
அப்பா.
ஆ
நமச்சிவாயம் வாழ்க, நாதல் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குரு மனிதன் தாழ் வாழ்க, ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க.
துண்டு போயானா இது வேற இது பச்சுக்கிறேன். பசி எடுத்து எங்க நீ குடிங்க அந்த புள்ளையாடுங்க. ஆரம்பத்தில் அண்ணன் சோறு குடிங்க பாரு எல்லாருக்கும். ஏன்டா அழுகுறாரு? டேய்
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
சோத்துக்கு என்ன, இந்த சோத்துக்கு என்ன நான் பாட்டு பாடுறேன் பாரு.
சிவா சிவா சிவா.
ஏய் ஏய் செல்வா, பாத்தியாடா சாமியாரு இலையை சுத்தி தண்ணி தெளிக்க ஏன் தெளிக்கிறாரு?
ஓ ஆ என்ன ஆ யா
சோத்து வந்து எறும்பு ஈத்து போடக்கூடாதுன்னு.
அடா அடா, நீங்க இருக்க வேண்டிய இங்க இல்லடா.
அடா சனி முடிச்சவனே, பொம்மை நாட்டிக்கு பிறந்தவனே.
டேய்
நான்
அவர் ஏன் அந்த சோத்து தண்ணி ஏன் தெளிச்சா தெரியுமா?
எதுக்கு?
அங்க கழுவுல, அதனால இங்கேயே கழுவுறாரு.
ஆடா பாவி,
மூதேவி மூதேவி சும்மா இருங்கடா.
சும்மா இருடா.
பாரு அடிக்கு போற பாரு.
கொஞ்சமா பேசுறியா என்ன? ஜேசிபி மண்ணாள்ற மாதிரி ஆள்றா.
உனக்கு தான் நாங்கள் அண்ணன் கொடி நாட்டிற்கு வந்திருக்கிற, பொறுமையா சாப்பிடுங்க.
வந்த நீ தான் சாப்பிட போற, நாங்களா சாப்பிட போறோம்? என்ன என்ன அப்படி ஆள்றியா? கொஞ்சம் கொஞ்சமா
இருடா
அடே மூதேவி, அடையன் புசிக்கல்ல, ஆகாயத்தை பார், பிதிர் தேவதைகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சாப்பிட, தொண்டையில் அடிச்சு வேற என்ன? ஏய்
இந்த ஆராசூர் பாரா,
டேய்
டேய் ஆறா சொல்ல டேய்.
ஆகாயண்டா ஆகாயண்டா,
அடே எனக்கு வர ஆத்திரம்.
ம்
கோபப்படாதீர்கள் சுவாமி.
செல்வா,
இங்க பேயாதீங்க, போய் வந்துருங்க.
டேய் ஆகாயத்துல புதூர் தேவதைக்கு எடுக்கிறாராம்.
ஆமா ராஜன்
புதூர் தேவதையா
ம் ம்
வாங்க.
சுவாமி?
யான் உணவு புசிக்க வேண்டும் என்றால் ஒரு நிபந்தனை.
சைலாய்
சல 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 சும்மா இருக்குமா?
என்ன சுவாமி?
ஒரு குழந்தைக்கு உணவு கொடுத்த பிறகுதான் அடியான் புசிப்பேன். ஆகையால் உங்கள் வீட்டிற்கு குழந்தை சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
துண்டு போயா வேலை.
உணவு கொடுத்த பிறகு யான் புசிக்கின்றேன்.
சுவாமி
என்ன எதற்கு அழுகின்றீர்கள்?
சுவாமி, எங்களுக்கோ திருமணம் நடந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. ஆனால் இதுவரை மரண செல்வமே கிடையாது சுவாமி.
என்னது குழந்தை இல்லையா?
நாங்களோ எத்தனையோ தானா தர்மங்கள் செய்து இல்லை சுவாமி, இல்லை.
அடா, அடா, அடா.